அண்மை செய்தியை பார்க்கிறோம். பஹல்காம் பகுதியில் இன்னும் நான்கு முதல் ஐந்து பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார், அவரோடு பேசலாம். சுசித்ரா, இப்போ எந்த பகுதியில பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய பஹல்காம் பகுதியில் நேற்று துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் நான்கு முதல் ஐந்து பேர் அந்த பைசரன் பகுதியில் அந்த வேலையில் இருக்கக்கூடிய காடுகளுக்குள் பதுங்கி இருக்கலாம் என்ற ஒரு தகவல் அடிப்படையில் தேடுதல் வேட்டையை தற்பொழுது மத்திய பாதுகாப்பு படை தேடுதல் வேட்டையாக நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக தேசிய புலனாய்வு அமைப்பு, சிஆர்பிஎஃப், எல்லை பாதுகாப்பு படை உள்ளிட்ட முக்கிய மத்திய படையை சார்ந்த வீரர்கள் பைசரன் பகுதிக்கு நேரடியாக சென்று அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய காடுகளில் தேடுதல் வேட்டையையும் அங்க இருக்கக்கூடிய கிராமங்களிலும் இந்த தேடுதல் வேட்டையை அவர்கள் நடத்தி வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மொத்தம் ஒட்டுமொத்தமாக ஆறு பயங்கரவாதிகள் நேற்று நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்று கருதப்படும் நிலையில் அதில் நான்கு முதல் ஐந்து பேர் அங்கு இருக்கக்கூடிய கிராமங்கள் மற்றும் மலைப்பகுதிகளிலேயே தற்பொழுது வரையும் இருப்பதாகவே கூறப்படுகிறது. எல்லை பகுதி, இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியானது கடும் கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கும் நிலையில் அங்கிருந்து அவர்கள் தப்பி செல்வதற்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு முதற்கட்ட தகவலை சிஆர்பிஎஃப் மற்றும் இந்திய ராணுவமானது உறுதிப்படுத்தியுள்ளது. மிக முக்கியமாக ஏற்கனவே இந்த தேடுதல் வேட்டை மற்றும் பாதுகாப்பு அதிகரிப்பின் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பஹல்காம் அந்த பகுதியிலிருந்து வெளியேறி ஸ்ரீநகருக்கு தற்பொழுது வாகனங்கள் மூலமாக சென்று வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அங்குள்ள அங்கு தங்கியிருக்கக்கூடிய அந்த உள்ளூர் வாசிகளுடைய அடையாளங்களும் சோதிக்கப்பட்டு அதன் பிறகேதான் அனைவருக்குமான அந்த ஒரு நடமாட்டம் என்பது அனுமதிக்கப்படுகிறது. அதனால் அந்த பஹல்காம் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த அந்த தெருக்கள் ஒட்டுமொத்தமாக வெறிச்சோடி காணப்படுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக பல்வேறு கட்சிகள் இன்று முழு அடைப்பை அழைப்பு விடுத்த நிலையில் அதன் காரணமாகவும் ஸ்ரீநகர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய இடங்கள், ஜம்மு காஷ்மீருடைய முக்கிய இடங்களும் ஒரு வெறிச்சோடிய நிலையை தான் இன்று காணப்படுகிறது. தலைநகர் ஸ்ரீநகரிலிருந்து பல்வேறு சிஆர்பிஎஃப் பட்டாலியன்களும் தற்பொழுது பஹல்காம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு, குறிப்பாக புல்வாமா, அனந்த்நாக் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் நிலையில் அந்த பகுதிகளிலும் கூடுதல் தேவை கண்காணிப்பை மத்திய உள்துறை அமைச்சகமானது முடுக்கிவிட்டுள்ளது. ஏற்கனவே பிரதமர் தலைமையில் பதினோரு மணிக்கு இன்று முப்படைகளுடைய தளபதிகள் அடங்கிய அந்த ஒரு பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெறவிருக்கும் நிலையில் ஏற்கனவே தேசிய புலனாய்வு அதிகாரிகளும் தற்பொழுது ஸ்ரீநகர் முதல் குழு என்பது நான்கு அதிகாரிகள் அடங்கிய குழு என்பது ஸ்ரீநகருக்கு வந்து அவர்களுடைய அந்த விசாரணையும் முதற்கட்டமாக தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீநகர் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அஹ், படுகாயமடைந்தவர்களிடம் அவர்கள் முதற்கட்ட விசாரணையை நடத்தி அவர்களுடைய அந்த வாக்குமூலங்களையும் அவர்கள் சேகரித்து வருகிறார்கள். என்ஐஏனுடைய இந்த முதற்கட்ட விசாரணை என்பது அடுத்தபடியாக பகல்காமிற்கு மத்திய உள்துறை அமைச்சர் இன்னும் சற்று நேரத்தில் செல்ல உள்ள அவர்களோடு சென்று அங்கேயும் அந்த விசாரணையை அவர்கள் நடத்த உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த சுற்றுலா பயணிகளுடைய நேற்றைய தாக்குதலின் பொழுது பாதுகாப்பு வீரர்கள் அங்கு இல்லாமல் இருந்தது ஏன் என்ற ஒரு கேள்வியையும் என்ஐஏ தற்பொழுது எழுப்பியுள்ளதாகவும் அந்த கோணத்திலும் ஒரு விசாரணையை அவர்கள் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. உள்ளூர் மக்களுக்கு இந்த அமைப்பினுடைய ஒரு தொடர்பு என்பது இருக்கிறதா, அவர்கள் ஏதேனும் உதவி செய்தார்களா என்ற ஒரு கோணத்திலும் அவர்கள் இந்த விசாரணையை தொடங்கியுள்ளார்கள் என்றும் முதற்கட்ட தகவலானது நமக்கு கிடைத்துள்ளது.
நன்றி சுசித்ரா, கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.